எபிசோட் முடிஞ்ச உடனே இந்த பக்கம் லைவாக ஆன் பண்ணால் நம்ம சாண்ட்ரா அவர்கள் அவங்களுக்கு பிடிச்சமான அந்த மெயின் டோர் இருக்கு இல்லையா, அங்கே உக்காந்துக்கிட்டு தன்னுடைய புலம்பலை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கூட புதுசாக ஒருத்தவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்க வேறு யாருமே இல்லை, சுபிக்ஷா. சுபிக்ஷா போய் இவங்க கிட்டே பேசிட்டு அடுத்து செமையான ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறத போக போக பார்க்கலாம். என்னை கேட்டால் பிக் பாஸ் அந்த மெயின் டோரை திறந்து விட்டு அந்த பிள்ளையை அனுப்பி விட்ருங்க பிக் பாஸ், தாங்க முடியல, என்னான உருட்டு உருட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க உட்காந்து. அப்போ சுபிக்ஷா உட்காந்து பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நான் எப்படி கனிக்கிட்ட பேசுறது, ஏன் எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லையே, ஏன் இப்படி நடத்துகிறாவ, சீ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்னை பார்த்து சொல்லிட்டா. சீ அப்படிங்கிற வார்த்தை எவ்வளோ பெரிய மோசமான வார்த்தை தெரியுமா? இந்த ஷோ வழியாக நீ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிற, இப்படி தான் நீ வந்து சொல்லுவியா அப்படின்னு வந்து நம்மளுடைய இவங்க அவங்க பேர் என்ன சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சீ அப்படின்னு சொன்ன வார்த்தை வந்து மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல, மக்களுக்கு நல்லதை சொல்ல மாட்டீங்களான்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ அதே உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்க பொண்ணுக்கு ஏதோ ஒரு டேப்லெட் கொடுக்கணும்னு சொன்னீங்களே, அவள் ஆளே சரியில்லைன்னு சொன்னீங்களே, அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு மாதிரி இடுப்பாக ஆட்டி காமிச்சிங்களே இவர்கிட்ட, நம்ம விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட, உங்கள் வீட்டுக்காரர் டேஸ் எல்லாம் உடச்சிருவன்னாரு, இதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியல, இப்போ உங்களுக்கு இது தப்பாக தெரியுது. சரி, அதாவது இப்போ திருந்திட்டாங்க, முன்னாடியே வந்து அவங்க தப்பாக இருந்திருக்காங்க, இப்போ திருந்திட்டனால அந்த வார்த்தைகள்லாம் அவங்க சொல்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த சீ அப்படிங்கிற அந்த மோசமான கெட்ட வார்த்தையை வந்து தடை செய்ய வேண்டும் தான், தப்பு கிடையாது. அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு அவகிட்ட பேச ஒன்றுமே கிடையாது. நான் ஏன் அவள்கிட்ட பேசணும், நான் எதுக்கு அவள்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசணும்? இந்த வீட்டில் நான் வந்து ஒரு மூலையில் நான் பாட்டுக்கு அமைதியாக இருக்கேன். அவள்கிட்ட வந்து அந்த கப்பை கழுவி வைக்க சொல்கிறா, எனக்கு வந்து அவள்கிட்ட பேச விருப்பம் இல்லை, நான் கேப்டன்ட்ட அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவள்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, உன் வீட்டில் நீ உட்காந்துக்கிட்டு இதை பேசினா கரெக்டாக இருக்கும். இது பிக் பாஸ் வீடு, எல்லாட்டையும் பேசி தான் ஆகணும். அதாவது அவங்க வந்து உன்கிட்ட உறவாட வரவே இல்லை. அந்த கப்பை கழுவி வைன்னு காலையிலே கேப்டன் ஆன உடனே அவங்க சொன்ன ஒரே வார்த்தை கானா வினோத்துக்கிட்ட கனி சொன்னது, எல்லா கப்பையும் கழுவி வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. என்னுடைய அதுதான் வேண்டுகோள்னு. நீ வேணுக்குன்னே தான் அதை பண்ணலை. பிளாஸ்மா டிவிக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க, அதை நீ பண்ணாமல் வேணுக்குன்னே வச்சு இதை ஒரு வம்பாக கிரியேட் பண்ணுறதுக்கு தான் அதை பண்ணியிருக்க. ஏன்னா கனி தான் கழுவுறாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியுது. அப்போ கனி கேட்டதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ அவங்க மூஞ்ச பார்த்து கூட பேசலை, மூஞ்ச பார்த்து பேசலை அப்படின்னும் போது கானா வினோத்தில் பார்த்துட்டு அவங்க வந்து பூண்டோ இதில் கொத்தமல்லி இது வந்து அலசிக்கிட்டு இருக்கும்போது கழுவுனா நல்லா இருக்குமான்னு கேட்குற. ஏன் கொத்தமல்லி இது அலசும் போது அங்கே ஒரு கப்பை அலசக்கூடாதா? கொத்தமல்லி இலையை போட்டு அலச சொன்னாங்க. கொத்தமல்லி கழுவுறாங்க, கொஞ்சம் நவுந்துங்க, கப்பை கழுவுனா ஈஸியாக கழுவிட்டு போக போகிறாங்க. அதுவும் அந்த இடத்துல கழுவிட்டு இருந்தது ஆதிரை. அதையும் சொல்கிறாங்க, ஆதிரை தான் கழுவிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது ஒரு இதாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு உருட்டு உருட்டுனாங்க. அவள் என்ன ட்ரை பண்ணுறா என்கிட்ட, என்ன ட்ரை பண்ணுறா அவள் என்கிட்ட அப்படின்னு. யாருமா என்னம்மா உன்கிட்ட ட்ரை பண்ணுறா? அவள் தான் நம்ம திவ்யா என்ன ட்ரை பண்ணுறா என் புருஷன் போயிட்டான்ற சோகத்தில் நான் உட்காந்துருக்கேன், அப்போ வந்து என் ட்ராவுலேருந்து உன் ட்ரெஸ்ஸை எடுன்னு சொல்கிறான், எப்படி சொல்லலாம் என்னை பார்த்து அப்படின்னோடனே அப்படியே சுபிக்ஷா பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு. சரி, அதாவது நான் போகணும்னு அவன் நினைக்கிறா, நான் போகணும்னு அவன் நினைக்கிறா. அப்போ அன்னைக்கு என்ன சொன்னான், யார் போவான்னு கேட்கும்போது என் பேர் சொல்கிறா. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு வந்து உன் ட்ரெஸ்ஸை எடு, என் ட்ரெஸ்ஸை நான் வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ அதுலேருந்து அவள் என்ன நினைக்கிறா, நான் போகணும் தானே நினைக்கிறா அப்படி. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, ரெண்டு பேரும் ஒரு ட்ராவை தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க ரைட்டா? பிரஜன் போயிட்டாரு. பிரஜன் போன உடனே நீ என்ன பண்ணு, உன் புருஷன் ட்ராவை நீ யூஸ் பண்ணு, உன் ட்ராவை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணுடைய பிளானு, வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த பொண்ணு நல்ல வேலை உன் புருஷன் ட்ராவை யூஸ் பண்ண போயிருந்ததுன்னா அதுக்கு நீ ஆல்ரெடி ஒரு பட்டம் கட்டிட்ட, அதை உன் புருஷனே வேற ஒத்துக்கிட்டான். இப்போ வீட்டில் வந்து என்ன உருட்டு உருட்ட போகிறான்னு தெரியல. இதில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ட்ரெஸ்ஸை வந்து அங்கே எடுத்து வைக்கின்னு எடுத்து வை, நான் என் ட்ரெஸ்ஸை வைக்க போகிறேன். அவங்க அப்படி சொல்ல, சென்றாக்கா நான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸை வச்சுக்கிறேன், நீ வேணா உன் ட்ரெஸ்ஸை கொஞ்சம் அங்கே மாற்றி வச்சுக்கிறியான்னு கேட்டுட்டு தான் அதெல்லாம் பண்ணாங்க. சரி, அதை சொல்லிவிட்டு உடனே சுபிக்ஷா வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே இருந்தால் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கட கட கடன்னு கிளம்பி நேராக வந்து திவ்யா அட்டாதை போட்டு விட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்க, அதான் இன்னையோட 8 நாள் ஆயிடுச்சு. இந்த ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக கண்டென்ட் போயிட்டுருக்கு. பார்க்குற இடத்தெல்லாம் திவ்யா திவ்யா திவ்யா. சரி, உங்கள் இப்போ கேமு அதை நீங்கள் இப்படி தான் ஆடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அடுத்தடுத்து அவங்க பண்ணுற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்தது கானா வினோத்தை எடுத்துட்டாங்க. கானா வினோத்தை எடுத்துக்கிட்டு அவர் வந்து தொடர்ந்து என்னை வந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் நேற்று வந்து சொன்னேன், நீங்கள் வந்து நாமினேஷனில் போகும்போது அவர் சொல்லியிருப்பார், அதாவது ஒரு 2 நிமிஷம் நின்று கேட்டுட்டு போயிருக்கலாம் திவ்யா பேசும்போது, அவர் மாட்டு போயிட்டாங்க அப்படின்னு நானே சொன்னேன். எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் இன்றைக்கி என்னை நாமினேஷனில் அதை வச்சு சொல்கிறாரு. அது தப்பு கிடையாதா? அதாவது இந்த அதே போல் இன்னைக்கு காலைல வந்து என்னை கூட்டு கூட்டு கூட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்படி பண்ண முடியும்? அதாவது இந்த மாதிரி எல்லாம் வந்தால் நான் வெளியில் என்னம்மா சொல்லுவேன், 4 நாள் ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுவேன், நான்லாம் ரெஸ்ட்டு தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவதுங்க, இது ஒரு பிக் பாஸ் வீடு, ஒரு கேமு. இந்த இடத்துல இதில் இப்போ இதை வந்து நம்ம மாற்று கருத்தே சொல்ல முடியாது. அவங்க உடல்நிலையை பொறுத்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் 4 நாள் எடுத்துக்கிறேன்றாங்க. நமக்கு அதை பற்றிலாம் ஐடியா எதுவுமே கிடையாது. அதனால் நான் அதுக்குள்ளே போகவே விரும்பலை. என் கேள்வி ஒன்று ஒன்று தான், பிக் பாஸ் வீடுங்கிறது ஒரு கேம் ஷோ. இங்கே நீ 100 நாளும் விளையாண்டு தான் ஆக்டிவாக இருந்து தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னால் அவங்க ஏற்றுக்குவாங்களா? அப்போ உங்கள் வேலையை யார் பாப்பா? இதெல்லாம் ஒரு விஷயமா அவங்க எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் நானாக என் கருத்தை சொல்லலை, என்னுடைய ஒப்பீனியன் வந்து ஒன்று தான். பிக் பாஸ் கேமில் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா?
அப்போ அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது இதெல்லாம் கேட்டிருப்பாங்கல்ல, எல்லாத்தையுமே உங்கள் உடல்நிலை பற்றி உங்களுக்கே தெரியும்ல. போன மாதம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துகிட்டு வரல, ஆனால் இந்த மாதம் எடுத்துகிட்டு வரீங்க அப்படிங்கிறது தான். சரி, இது அவங்க உடல்நிலை, அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. இதெல்லாம் சுபிஷா கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்களா, சுபிஷா நேராக போய் திவ்யா கிட்ட அதை போட்டு விட்டுடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம், சபரி, வினோத்து, நம்ம பசங்கள்லாம் உட்காந்து ஜாலியாக ஆக்டிவாக பேசிட்டு இருந்தாங்க. இங்கே என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேக்கை திருடி தின்னுட்டாங்க. யார் கேக்கெல்லாம் தெரியாது, அதாவது விக்ரம் கேக்குன்னு நினைக்கிறேன். அது அனிதா அனிதான்னு சொன்னாப்புல, அவங்க ஒய்ஃபை பற்றி சொல்லியிருக்காப்புல. அவங்க வந்தோடனே கேக்கு கொடுக்கறதுக்கு, அடப்பாவி, இந்த வாரம் கொடுத்ததை அடுத்த வாரம் வர ஒய்ஃபு கொடுக்க போகிறானான்னு தெரியல, சம்திங் அதை எடுத்து வச்சுருந்தான். இப்போ அந்த கேக்கை காணும் அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் போகுது. அதை திருடி தின்னதே வேறு யாருமே இல்லை, நம்ம கமருதீன் தான் தின்றுருக்கான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து, அதாவது என்னுடைய இத்தனை வருஷ சர்வீஸில் எடுக்கும்போதோ வைக்கும்போதோ நான் மாட்டினது கிடையாதுங்க, இந்த வாட்டி தான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். நான் அது மட்டும் திருடல, ஆரஞ்சு திருடி தின்னேன், அப்போல்லாம் விட்டுட்டாங்க, நான் அந்த கேக்கை திருடும்போது திருடி தின்னுக்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. அதாவது அரோரா சொன்னாங்க, நான் வந்து ஏதோ ஒன்று தான் திருடி இருக்கேன், மற்றது யார் திருடினான்னு தெரியல அப்படின்னும் போது அரோரா சொன்னாங்க, நான்லாம் திருடலைங்க, பார்த்துங்க, நான் திருடுனா பொது சொத்தை தான் திருடுவேன், இந்த மாதிரி தனிப்பட்ட சொத்தெல்லாம் திருட மாட்டேன், திருட்டுங்கிறது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே கமருதீனும் அவங்களும் வந்து ரொம்ப அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கான்வர்சேஷன் அப்படியே அங்கே முடிஞ்சு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அங்கே கோனும் ஒருத்தவங்க அழ ஆரம்பிக்கிறாங்க. யாரா அழுகுறா அப்படின்னு போய் பார்த்தா நம்ம கனி உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு கனின்னு பசங்கெல்லாம் பதறி போயிட்டாங்க. போயிட்டு போய் நின்னா கனி உடனே சொல்கிறாங்க, அவள் எப்படி என்ன அப்படி சொல்லலாம் அப்படின்னு. அதாவது முதல்ல வெளியில் போய் சாண்ட்ரா அழுதாங்க, இப்போ கனி அழுகுறாங்க. எதுக்குங்க அழுகுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கனி சொல்கிறாங்க, அது எப்படிங்க என் மூஞ்ச பார்க்காம அவள் பேசலாம் அப்படின்னு. ஏம்மா உன் மூஞ்ச பார்த்து பேசலான்னா என்னம்மா பாவ போகுது, அது எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குங்க, எப்படிங்க ஒரு வீட்டில் இருந்துட்டு இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நான் சீன்னு சொன்னதை பிடிச்சிக்கிட்டு அவள் அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவள் அங்கே அழுது ட்ராமா பண்ணதுக்கு பதிலுக்கு நீங்கள் ஒரு ட்ராமா பண்ணுறீங்க நல்லா தெரியுது அப்படின்னா பசங்கள்லாம் வந்துட்டு எல்லா ஆம்பளைங்களும் அங்கே தான் இருந்தாங்க. எல்லாருமே சாண்ட்ரா மட்டும் தன்னைத்தானே ஒதுக்கிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. அதாவது ஓவியா மாதிரி வர ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா ஓவியாவுக்கு வந்து அது இயற்கையாகவே நடந்த ஒரு விஷயம். வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து அவங்கள ஒதுக்குனாங்க. இவங்க தன்னைத்தானே ஒதுக்கிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு கேம் ஆடுறதை ட்ரை பண்ணுறாங்க. அதை வந்து கானா வினோத்து கண்டுபிடிச்சிட்டு அதையும் சொல்கிறாரு. சரி, அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாருங்க, அவங்க வந்து என்ன கேம் ஆடுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுதான் இதை தான் சொல்ல வராங்க. தன்னை தானே வருத்திக்கிறாங்கல்ல, அதை வந்து அவ வெளியில் பார்க்கும்போது அப்படிலாம் ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி இதெல்லாம் வெட்டி தூக்கி போட்டாங்க. நேற்று நைட்டு லைவ்ல நடந்த ஒன்று கூட வரல.
நேற்று நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயம் நான் பேசியிருப்பேன். அதில் ஏதாவது ஒன்று காமிச்சாங்களா? எபிசோடு தொடங்கும் போது இரவு காலை 8 மணின்னு போட்டாங்க. அப்போ நீ இந்த நைட்டு பண்ணுறதெல்லாம் அன்வான்ட் கண்டென்ட் தான். இது ஜஸ்ட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். சரி, அதுக்கான அவனத்தை சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு கனி வந்து அழுத உடனே எல்லாருமே வந்துட்டு அக்கா அக்கா அழுவாதீங்க. கமருதீன்லாம் வந்து நல்லாவே பேசுகிறான். அக்கா அக்கா அழுவாதீங்க ப்ளீஸ், அதெல்லாம் அழுவாதீங்க, விட்டுடுங்க அக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க கேரக்டர் அப்படின்னா என்னக்கா பண்ண முடியும்? அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த பாருங்க ஒரே வீட்டில் தானேங்க இருக்கோம், நம்ம ஒரே வீட்டில் தானே இருக்கோம், மூஞ்ச பார்த்து பேசுனா என்னங்க ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி. அது சில சண்டைகள் வரும்போது சில நம்ம மூஞ்ச பார்த்து அப்படியே இது பார்க்காம நம்மள்கிட்ட போனால் ஒரு மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இது ஒரு கேம் தானே, என்னதான் இருந்தாலும் ஒரு கேமு. அதாவது இப்போ திவ்யாவுக்கும் உங்களுக்கும் சண்டை ஓகே, இவங்க என்ன பண்ணாங்க, இவங்கள்ட்ட வந்து ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. அடுத்து பார்வதி பேசும்போது அதை சொல்லியிருக்காங்க. பார்வதியுமே கடுப்படிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்போ சவரிலாம் வந்து கொஞ்சம் காலை எடுத்துங்க அப்படின்னு ஏதோ ட்ரை பண்ணால் உடனே சிரிச்சிட்டாங்க. சிரிச்சதுக்கப்புறம் நார்மலாக ஆயிட்டாங்க. அப்போ கானா வினோத் வெளியில் போகிறாரு. வெளியில் போயிட்டு நாங்கள் வந்து கானா பாக்ஸ் ஆரம்பிக்க போகிறோம், பார்வதி இருந்தாங்க. இல்லை, இதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு முக்கிய விஷயம் என்னென்னா, கிச்சன்லேயே வந்து பார்வதிகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க நம்ம இவங்க கனி. அதுதான் எபிசோட்லேயே போட்டிருந்தாங்கல்ல, அந்த எபிசோடில் வந்து நிறைய விஷயம் கட் பண்ணிட்டாங்க. கனியும் இவங்களும் பார்வதி நிறைய பேசியிருக்காங்க. அப்போ கனி வந்து சொன்னாங்க, என்னங்க ஒரு மூஞ்ச பார்த்து பேசுகிறதுல என்னங்க இருக்குது, ஒரு கேள்வி கேட்குறோம் பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே, இது ஒரு கேம் தானே, வீட்டுக்குள்ளே தானே இருக்கும், பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே, நீ என்னை பார்த்து நீ பாட்டுக்கு போனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னும் போது அவங்களும் பார்வதியும் பொறுமையாக உட்காந்து கேட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அப்புறம் கானா வினோத் வெளில போனார். பார்வதியும் அவங்களும் உட்காந்து வெளியில் பேசிகிட்டு இருக்கும்போது கானா வினோத் வந்து கேட்டார், இந்த மாதிரி கானா பாக்ஸ் ஆரம்பிக்க போகிறோம் வரீங்களான்னா, இல்லை நான் வரல, எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னும் போது க்ளீன் பண்ணிடுறீங்களா அப்படின்னும் போது க்ளீன் பண்ணிடுறோம் க்ளீன் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ இவங்க வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இவங்க வந்து நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. பார்வதிகிட்ட வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்கா, அவள் அங்கே ட்ராமா போடுறாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இல்லை இல்லை, அவங்களுக்கு ஒரு சில விஷயம் ஹர்ட் ஆகிடுச்சு, அதாவது நீங்கள் வந்து இப்படி மூஞ்சி திருப்பிட்டு போனது, அது எதுக்கு நான் அவள்கிட்ட பேசணும், அவள் கேரக்டர் அந்த லேடியோட கேரக்டர் எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஏன் பேசணும் அப்படின்னா, அப்போ வீட்டில் உள்ள எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டா யாரு கூடமா கேம் விளாடுவ? அப்போ பார்வதிகிட்ட கனி கேட்டிருக்காங்க போல், சரி இப்போ என்கிட்ட பேச மாட்டீல்ல, ஃபுல்லாக என்கிட்ட பேசாமல் இரு, எந்த டாஸ்க் கொடுத்தாலும் பேசாமல் இருந்துருவியா அப்படின்னும் போது நான் ஏன் அதை பண்ணாமல் இருக்கணும், எனக்கு டாஸ்க் கொடுத்தா பேசுவேன், விஜய் சேதுபதி கேள்வி கேட்டால் சொல்லுவேன், மற்ற நேரத்தில் உன்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு யார்ட்டையுமே இங்கே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்வதிக்கே டென்ஷன் ஆகிடுச்சு. இந்த பாரு சாண்ட்ரா, இப்போ நான்லாம் வந்து பேசக்கூடாதுன்னு நினச்சா இங்கே உள்ள எல்லாத்தையுமே பேசக்கூடாது, அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் நான் அதெல்லாம் மறந்துடுறேன்னா பார்வதியோட பாசிட்டிவான ஒரு விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. ஒரு ஈகோ அப்படிங்கிறது கிடையாது. சண்டைலாம் போட்டால் உடனே வந்து போய் பேசிடுறாங்கல்ல, அதுதான் இந்த மாதிரி கேமுக்கெல்லாம் சரியான ஒரு விஷயம். அதை தான் சொல்கிறாங்க, நான்லாம் பேசிடுறேன், நீ பேசிடுவாடி, என்னாலலாம் அது முடியாது அப்படின்னும் போது அது உன்னுடைய தாட்டு.
அப்புறம் அவன் என்ன சொன்னான் அப்படின்னு கனிக்கிட்ட, கனி என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டாங்கல்ல, அப்போ உடனே சொன்னான், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, உனக்கும் அவளுக்கும் மத்தியசம் பண்ணுற மாதிரியா, அப்போ என் பர்சனல் கேரக்டர் அடிபட்டு போகாது, நீ உன் பிரச்சனையை நீ போய் அட்ரஸ் பண்ணிக்கணும்னா மூஞ்சில் அடித்த மாதிரி போச்சு சாண்ட்ராவுக்கு. ஐயோ என்ன இவளும் நம்ம பக்கம் திரும்புறாளே அப்படின்னு. அதாவது நீ பார்த்துக்கோ, நான் வந்து கேள்விப்பட்டேன் ரைட்டு, எனக்கு சொல்லணுன்றது நான் வர்றது எதுக்குன்னா எனக்கும் உன்னை தெரியும், நீ வந்து கவலையாக உட்காரும்போது உன்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நான் வரேனே தவிர உன்னுடைய இந்த கவலையில தான் கொஞ்சம் மறக்கடிக்கிறதுக்கு நான் வரேன், மற்றபடி எனக்கும் நிறைய இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வந்து இவங்க சொன்ன பதிலை விட பார்வதி அங்கே போட்ட டான்ஸை பார்த்து தான், அந்த பரதநாட்டியம் வேற, அவங்க போட்டிருக்க காஸ்டியூம் அப்போ அதை வச்சுக்கிட்டு இவங்க போட்ட ஒரு ஸ்டெப்புக்கு அவங்களால சத்தியமாகவே ஏற்றிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. அந்த மாதிரி கையை காலை போட்டு ஆட்டிகிட்டு இருந்தாங்க. உடனே கானாமனாத் வந்தார். வந்து என்ன பார்வதி இன்னைக்கு அந்த டான்ஸ் இருக்குல்ல அப்படின்னா, ஏய் இன்னைக்கு இல்லை, இப்போ தான் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு கிளாசிக் நல்லாவே தெரியும் பார்வதிக்கு. நான் வந்து பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு கனி கேப்டனாக இருக்கும் பொழுது பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அதை பரதநாட்டியம் ஆடிக்கிட்டே அந்த பனிஷ்மெண்ட்டை பண்ணாங்க. ஏதோ வணக்கம் சொல்கிறதோ ஏதோ அதை பரதநாட்டியம் மட்டும் பண்ணாங்க. பட் அதை தான் அவங்க நான் இங்கே ஆட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த கானா பாக்ஸ் அங்கே ரெடி ஆகுது. இந்த கானா பாக்ஸ் ரெடி ஆனோடனே எல்லாம் வந்து கும்பலாக உட்காந்துட்டானுங்க வரிசையாக. ஏன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, சாண்ட்ரா மட்டும் என்னால் முடியாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு தப்பாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு அவங்க சொல்கிற ஒரு காரணம் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்றாங்க. சரி, அதில் வந்து மாற்று கருத்தையே வச்சுக்க தேவையே இல்லை. உடல்நிலை சரியில்லையா, ஓகே, அதை வந்து நீ கலந்துக்க வேண்டாம் அப்படின்றது தான். அவங்களுக்கு அப்பையிலேருந்து அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த விஜய் சேதுபதி ஒரு தடவை ரோஸ்ட்டு கொடுத்தப்ப எனக்கு தெரிஞ்ச வந்து பிரச்சனை இருந்தப்போ உட்காந்தாங்க, அவ்வளோதான். இது எப்படி இருக்குன்னா, மொத்த வீடும் ஒரே இடத்துல இவங்க தனியாக இருக்கும்போது பார்க்குறவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவனுக்கு அது வேறு மாதிரி தெரியும், ஆஹா இவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களோன்னு. ஆனால் உண்மை என்னென்னா அவங்க அவங்களே தான் ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சரி, இது முடிஞ்ச உடனே அங்கே ஒரு சத்தம் ஒன்று வேகமாக, அவள் எப்படி சொல்லலாம், அவள் அப்படி தான் நினைக்கிறாளா, நினச்சிட்டு போட்டுன்னு. ஃபோக்கஸ் வந்து இங்கே கானா பாக்ஸ் நடக்கிற நடு வீட்டில் இருக்குது. சத்தம் மட்டும் கண்ணீர்னு கேட்குது. யாரான்னு பார்த்தா வேற யார், நம்ம திவ்யா தான். நம்ம சுபிக்ஷா வந்து வேலையை காமிச்சு விட்டுடுச்சு. அங்கேருந்து ஓடி வந்து அவங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் இங்கே சொல்லிடுச்சு. அதாவது நான் கேட்க போகிறேன்ற சாக்கில் நான் போட்டு விட்றேன்ற மாதிரி போட்டு விட்டுடுச்சு. உடனே வந்து திவ்யா டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்போ அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காளா, இதில் என்ன தப்பு இருக்குது, என் ட்ரெஸ்ஸை வைக்கணும்னு சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன தப்பு இருக்குது, அவள் அப்படி தான் நினச்சா நினச்சிட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது அவளை பற்றி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்க வராங்க, சாண்ட்ரா வராங்க. இவங்களும் வந்து ஓகே, ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்கல.
அந்த இடத்துல வந்து சாண்ட்ரா வந்து கிச்சனை கூட்டுறாங்க. அவங்க வேலை இல்லையா, கட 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 கடன்னு கூட்டிட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில் போயிட்டாங்க. இப்போ சாண்ட்ரா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, சாரி திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, சரி அவள் சொன்னால் சொல்லிட்டு போட்டு எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது போ அப்படின்னு நினச்சா நினச்சிட்டு போயிட்டுமே எனக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி. அதுதான் கரெக்டு. ஏன்னா அவங்க வீட்டுக்காரே வெளியில் வந்து அது எனக்கு பிரஜன் சொன்னதில் வந்து அது எப்படி அவர் சொல்கிறான்னு தெரில. திவ்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது, கானா வினோத்துக்கு பிஆர் இருக்குது, என் ஒய்ஃபுக்கு எனக்கெல்லாம் பிஆர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால் 15 லட்சம் செலவு பண்ணும். 15 லட்சம் இருந்தால் கானா வினோத் இங்கே வந்து ஏன் கத்திக்கிட்டு இருக்காரு? அது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை இப்போ பிடிக்குது பிடிக்கல அது வேற, ஆனால் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை ஒருத்தவங்க வைக்கக்கூடாது. நீ இப்போ யாருக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டுருன்னா சாண்ட்ராவுக்கு தப்பு கிடையாது. ஆனால் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு பெரிய இதில் வந்து சேனலில் வந்து கொடுக்கறது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரி, இவர் கானா வினோத்து திவ்யா அப்படி பேசி முடிச்சிட்டாங்களா? இப்போ கானா பாக்ஸ் வந்து ஆரம்பிக்க போகுது. எல்லாம் பாடுறாங்க. முதல்ல சுபிக்ஷா தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சுட்டு சுபிக்ஷா வெளில வந்து பார்த்தா இந்த அம்மா சாண்ட்ரா என்ன பண்ணுது, கூட்டிடுச்சு. கூட்டிட்டு கடகடன்னு வெளியில் போயிட்டு போர்வையை எடுத்து படுத்துருச்சு. அதாவது கார்டன் ஏரியாவில். அதை ஏன் ஓவியா மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொன்னோம்ல, அது வந்து ஓவியா ஒரு இதில் அப்படி தான் போய் படுத்திருப்பாங்க. மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கும், போய் வெளியில் படுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு இதில் அது நடக்கும். அப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அகேன்ஸ்டாக இருப்பாங்க, இவங்களும் அது பேர் போய் படுத்துட்டாங்க. எனக்கு என்னடா இவங்க வெளில படுத்துருக்காங்கன்னு இவங்க நம்ம சுபிக்ஷா போய் கேட்குறான், அக்கா நீங்கள் ஏன் வெளில படுத்துருக்கீங்க? இல்லை இல்லை அங்கே கானா பாக்ஸ் போயிட்டுருக்கு, எனக்கு சத்தம் ஒத்துக்கல, அதனால நான் இங்கே வந்துட்டேன்னாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உள்ளே போய் படுங்க, நாங்களாம் வெளியில் வந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் தூங்கணும், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே சுபிக்ஷா வேறு ஆப்ஷன் கிடையாது, வெளியில் வந்துட்டாங்க. அவனுங்கெல்லாம் பாட்டு பாடி கத்திக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ நேரம் போகும்னு தெரியல, கரைஞ்சது ஒரு 2 மணி வரைக்கும் இவங்க பாட்டு பாடியே ஓட்டுவானுங்க. I think content இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா வந்து எல்லார்ட்டையும் சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா வெளியில் படுத்திருக்காங்களா, ஐயா இது தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கானாவனத்து கடகடன்னு ஏஞ்சிட்டாரு. எழுந்திரிச்சு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் சொன்னேன்னே யார்ட்டையும் சொல்ல வேணாம், அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ யார்ட்டையும் எதுவுமே சொல்லிக்க வேணாமா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன், கானா பாக்ஸ் முடிஞ்சிடும் உள்ளே போய் படுத்துக்கிறேன், எனக்கு சத்தம் இருக்குது அதனால எனக்கு அது ஒத்துக்கல, நான் வெளியில் வந்து படுத்துக்கிறேன், எனக்கு உள்ளே அதில் வரத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேப்டனாக அவர் கடகடன்னு ஏஞ்சிட்டார். ஏஞ்சிட்டு போய் கேட்டார், இந்த பாருங்க சாண்ட்ரா, நீங்கள் வந்து அப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் போய் உள்ளே படுங்க, நாங்கள் வந்து வெளியில் வச்சுக்கிறோம் அப்படின் போது, இல்லை இல்லை என்னை நிம்மதியாக விடுங்க, எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முடிச்ச உடனே போய் தூங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து அவர் சொன்னார், என்னங்க அவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு மாதிரி ட்ரை பண்ணுறாங்க, எனக்கு புரியுது, உங்கள் வீட்டில் உள்ள யாருக்குமே புரியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
உண்மையாகவே அவங்க பண்ணுறது வந்து என்னென்னா, என்னை வந்து எல்லாருமே அடிக்கிறாங்க, நான் தனிச்சு விடப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ பார்வதியே ஒரு இடத்துல கடுப்பாயிட்டாங்க. இவ்வளோ நாள் பார்வதி சப்போர்ட்டாக இருந்தாங்க, அவங்களுக்கே தெரியுது இல்லையா இவங்க வந்து இதை தான் ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணலாம்? ஒரு பிரச்சனை 7 நாளைக்கு முன்னாடி நடந்ததை அதை எடுத்துக்கிறாங்க. கணிக்க அவங்களுக்கு இந்த வாரம் பிரச்சனையே இல்லை. எப்போ சோப்பு மாப்பு அந்த ஒரே டீமில் இருந்துச்சுங்களே எல்லாம், அப்போ நடந்த பிரச்சனையை பிடிச்சிட்டு கனிக்கிட்ட இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத்தை வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாராம், எனக்கு உடம்பு சரியில்லை. அவர் எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம்? ஏம்மா அவருக்கு எப்படிம்மா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியும், நீ சொன்னியா அவர்கிட்ட? அதை வந்து நான் எல்லாட்டையும் சொல்ல முடியுமான்னா அப்போ அவன் என்ன பண்ணுவார்? இத்தனைக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களையும் இழுத்து வேற நேற்று திட்டிருக்காங்க. அவங்க வீட்டில் உள்ள பொம்பளைங்களுக்கு இப்படி இருந்தால் அவர் விட்டுருவாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவர் ஏன் அவருக்கு தெரியுமா உன் பிரச்சனை என்னன்னு, நீ சொன்னியா முதல்ல அப்படிங்கிறது தான். சரி, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு அவங்க படுத்தவுடனே அவர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு, இவங்க வந்து ஒரு கேம் தான் ஆடுறாங்கன்னு. வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே சொன்னோடனே வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்க ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. அப்போ என்ன நமக்கு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நான் வெளியில் படுத்துக்கிறேன்ட்டாங்க. அப்போ ஓகே, நம்ம வந்து கேட்டோம் வெளியில் நாங்கள் வெளியில் வரோம், நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு. அவங்க ஒத்துக்கல, இல்லை விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்ப பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டானுங்க. இது எத்தனை மணி வரைக்கும் போகணும்னா எனக்கு சத்தியமாக தெரியல மக்களே. ஏன்னா நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், நேற்று ஃபுல்லாகவே தூங்கலை. இதுக்கப்புறம் அப்டேட்டுகள் வர வாய்ப்புகள் கிடையாது 2-3 மணி வரைக்கும். ஏன்னா இதை குறைஞ்சது வந்து 2 மணி வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே கானா பாக்ஸ் நடக்கும்னு நம்புகிறேன். அதனால் நான் இதோடு முடிச்சுக்கிறேன். ஏதாவது அப்டேட் இருந்தால் நாளைக்கு காலைல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.